பாட்டிலுக்கு பத்து ரூபா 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 இந்த கரூர் மாவட்டத்தில் ஒரு மந்திரி மந்திரின்னு ஒருத்தர் இருந்தார்ல இப்ப ஒரு மந்திரி இல்ல ஆனாலும் மந்திரி மாதிரி நான் யாருன்னு உங்களுக்கு தான் தெரியணுமா என்ன ஒரு க்ளூ ஒன்னு குடுக்கலாமா பாட்டிலுக்கு பத்து ரூவா பாட்டிலுக்கு பத்து இருவா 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 இப்ப ரீசென்ட்டா கரூர்ல ஒரு விழா ஒன்னு நடத்துனாங்களே அது என்னப்பா முப்பது பேர் விழாவா முப்பெரும் விழா சாரிப்பா கன்ஃபியூஸ் ஆயிட்டேன் அந்த விழாவில் மாண்புமிகு சிஎம் அவர்கள் இந்த மாஜி மந்திரியை பத்தி உச்சி மேல தூக்கி வச்சு மெச்சினதெல்லாம் நம்ம காதால கேட்டோம் இல்லையா இதே சிஎம் அவர்கள் இதே கரூருக்கு வந்தப்போ எதிர்க்கட்சியா இருந்தப்போ அந்த மாஜி மந்திரியை பத்தி என்னெல்லாம் சொன்னாரு என்னெல்லாம் கேட்டாரு ஐயா நண்பர்களே இதெல்லாம் நீங்க பெருசா ரிசர்ச் பண்ணணும் அவசியமே இல்லை யூடியூப் ஓபன் பண்ணி பாருங்க தெரிச்சிருவீங்க மிரண்டுருவீங்க